விண்வெளித்துறையில் அனைத்து வெற்றிகளுக்கும் வழிகாட்டுதலுக்கும் உறுதுணையாக அடித்தளமாக இருந்த நாராயணனுக்கு இஸ்ரோ தலைமை பொறுப்பு வழங்கியதற்கு தொலைநோக்குடன் கடினமாக உழைத்தால் வெற்றி நிச்சயம் என்று காட்டியவர். இஸ்ரோவில் பணியில் சேர்ந்து 41 ஆண்டுகள் ஆகிறது. இஸ்ரோவில் மிக சிறப்பாக பணியாற்றுவதில் பல வாய்ப்புகளை பெற்றிருக்கிறார். விண்வெளியை ஆராய வேண்டும் என்றால் முக்கியமான ஒன்று விண்வெளி பயணத்திற்கு ராக்கெட் என்ஜின் தொழில்நுட்பம் சவாலான ஒன்று. ஆனால் இந்தியாவின் விஞ்ஞானிகளின் குழுக்கள் வல்லரசு நாடுகளை முந்திவிடுவார்களோ என்று கிரையோஜெனிக் தொழில்நுட்பத்தை தர மறுத்தாலும் வல்லரசு நாடுகளின் சூட்சமத்தை சவாலாக ஏற்றுக்கொண்டுதான் மார்க் 3 கிரையோஜெனிக் இன்ஜினை மிகவும் வெற்றிகரமாக செயல்படுத்தி அதில் 3 உலக சாதனைகளை படைக்க காரணமாக அமைந்தது. PSLV G rocket, SLV Mark 3 rocket, SSLV rocket என அனைத்து ராக்கெட்டுகளுக்கான ஸ்பேஸ் டிரான்ஸ்போர்ட்டிங் சிஸ்டம் திட்ட நிர்வாக கவுன்சிலின் தலைவராகவும் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் ஆரம்பித்து இஸ்ரோவின் தலைமை பொறுப்புக்கு வந்திருப்பது கடினமான சவாலை 41 வருடங்களாக சந்திக்கும் பொழுது இந்தியாவையும் உலக நாடுகளையும் ஆச்சரியத்தில் மூழ்கடிப்பதுதான் சாதனை. சாதனைக்கு வறுமை ஒரு காரணம் அல்ல, சோர்வடையாமல் கடின உழைப்பே வெற்றி.